வணக்கம் எவ்ரி ஒன் டு ஸ்லோஸ் கிச்சன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஸ்லோஸ் கிச்சன் ரெசிபி எல்லாம் ஈஸியாக டேஸ்டியாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கொள்ள போலாம்ங்க.
இன்னைக்கு நம்ம அருமையான சுவையில சூப்பரா காரசாரமா ஃப்ரெஷ்ஷா மசாலா அரைச்சு நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இதை சாதம் சப்பாத்தியோட வச்சு பரிமாறலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம குக்கர்ல வேக வச்சுக்க போறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கரை அடுப்புல வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு கழுவி வச்சிருக்க நாட்டுக்கோழி 3/4 கேஜி சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், கொஞ்சமா கல்லுப்பு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். இப்போ தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த டீ டம்ளர்ல தான் நான் 2 கப்பு தண்ணி அளந்து எடுத்துக்க போறேன். 1, 2. இப்போ இதை கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். 5லேருந்து 6 விசில் வர வரையில சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அடுத்ததாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொத்தமல்லி விதை 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், பட்டை 2, ஏலக்காய் 3, அன்னாசிப்பூ 1, கிராம்பு 5, முந்திரி 5, காஞ்ச மிளகாய் 10. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடணும். இப்போ 6 விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். விசில் இறங்கிட்டு இருக்கிற டைமில் நம்ம வறுத்து வச்சிருக்கிறத மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ விசில் ஃபுல்லாக இறங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நாட்டுக்கோழி சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, சிக்கன் நல்லா வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. வேகலைன்னா திருப்பியும் 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு 1 ஸ்பூன், சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பில்லை, பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் 2, நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரையில நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம 3/4 கேஜி எடுத்திருக்கோம், அதனால 2 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையிலும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க பழுத்த தக்காளி 2 ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா சாஃப்டாக வர வரையிலும் வதக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற நாட்டுக்கோழியை ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சிருக்க மசாலா பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி மசாலா பவுடர் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும்போது நாட்டுக்கோழி வறுவல் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அது வெந்துட்டு இருக்கிற டைமில் நம்ம வந்து மிக்சி ஜாரை எடுத்துட்டு 1 கப்பு கட் பண்ணி வச்சிருக்க தேங்காயை ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் விழுதை ஆட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை சிம்ல வச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கணும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இடையில இடையில அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடியில பிடிக்காம பார்த்துக்கோங்க. உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த நாட்டுக்கோழி வறுவல் செம்ம டேஸ்டா இருக்குங்க. நல்லா ட்ரையா வர வரையில வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கோங்க. அவ்வளவு தாங்க, அருமையான சுவையில நாட்டுக்கோழி வறுவல் சூப்பரா ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, ஸ்லோஸ் கிச்சன் ரெசிபி சூப்பரா இருக்குது. அப்படியே லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், டாடா.